ஹாய்ப்பா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கருணக்கிழங்கு புளிக்குழம்பு இன்றைக்கி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை கிலோ கருணக்கிழங்க நல்லா மண்ணாக இருக்கும், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. அரை வேக்காடு வெந்தால் கூட போதும். அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்தம்பருப்பு வெந்தயம் போட்டு மொதல் தாளிச்சிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இது குழம்புல கிடக்கிறப்ப வாசமாக இருக்கும், அதுக்காக தான் போடுறோம், காரத்துக்கு கிடையாது. நல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கிறப்பவே ஒரு 10 பல்லுக்கானும் வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. இது ரொம்ப குட்டி பூடு, அதனால தான் இது நிறையா தெரிஞ்ச மாதிரி தெரியுது. நீங்கள் உங்களுக்கு எந்த பூடாக இருந்தாலும் ஒரு 10 7 கானும் போட்டுக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகா வெள்ளைப்பூடு இது நல்லா வதங்கிக்கட்டும். நல்லா சுருளை வதங்கின உடனே இதுக்கு இந்நேரமே குழம்புக்கு தேவையான அளவுக்கு முதலே போடணுனாலும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டே ரெண்டு தக்காளி பழத்தை, மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் உப்பு போடணுனாலும் போட்டுக்கலாம். இந்த நேரம் உப்பு போட்டால் தக்காளி நல்லா மசிய வதங்கிரும். தக்காளியை நல்லா அமுத்தி அமுத்தி விடுங்க, அப்போனா தான் நல்லா வதங்கி கொடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் பெரிய ஸ்பூனாக வச்சுருந்தீங்கன்னா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ரொம்ப குட்டி ஸ்பூனுன்றதுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வெள்ளைப்பூடு பச்சை மிளகா இது மட்டும் போட்டு மஞ்சள் பொடி போட்டு வதக்கியிருக்கேன். இப்போ தனியாக ஒரு மசாலா அரைக்கலாம். கொஞ்சோண்டு தேங்காய், நாலே நாலு வத்தல், ஒரு ஸ்பூன் சீரகம். இதில் வந்து நீங்கள் தேங்காவை அவாய்ட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். வெறும் வத்தல் சீரகத்தை மட்டும் முதல் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அது இதோடு சேர்த்து இப்போ வெங்காயம் வந்து கொர கொரப்பாக அரைக்கிற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சிட்டு வந்துடுவோம் அந்த பக்கம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வத்தல் சீரகம் அரைக்கிறதுனால இதில் கொஞ்சோண்டு மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனி மிளகாத்தூள் கலந்துக்கோங்க. காரம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காக. இல்லை இது வேண்டாம் எனக்கு காரம் கம்மியாக இருந்தால் பரவாயில்லன்னா அந்த வத்தல் சீரகமே போதும். இந்த நேரத்தில் நம்ம அந்த அரைச்சி வச்ச விழுதை, இது நான் வந்து குழம்பு கணுசமாக வேணுங்கிறதுக்காக தேங்காய் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதில் தேங்காய் கலக்காமல் கூட நீங்கள் செய்யலாம், இன்னும் நல்லாயிருக்கும், குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் கலந்தால் கொஞ்சம் நிறைய நிறைய பேர்த்துக்கு சாப்பிட்றதுக்கு இருந்த மாதிரி இருக்கும்.
நல்லா இதை பிரட்டி விட்டுட்டு இந்த நேரத்தில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி ஊற வச்சு வச்சுருந்தேன் அரை மணி நேரமாக. பரவாயில்லாமல் இதில் நிறையாவே புளி ஊற்றணும். புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா கருணக்கிழங்கு சில கிழங்குகள் வந்து கொஞ்சம் நாக்கில் அரிக்கும். அதனால் வந்து புளி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சேர்க்கணுமோ உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாதி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் புளி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மீதியை ஊற்றுங்க. நல்லா குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் அரை வேக்காடு வந்து அந்த கிழங்குகளை உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து நான் குட்டி கிழங்கா இருக்கிறதுனால முழுசு முழுசாக சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப குட்டி கிழங்கா இருந்துச்சு. நீங்கள் பெரிய கிழங்கா வாங்கியிருந்தீங்கன்னா நல்லா வேக வச்சதுக்கப்புறம் அரை வேக்காடு தான் வெந்திருக்குன்றதுனால அழகழகாக ரவுண்டாக கட் பண்ண வரும். ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா ஃபுல்லாக இந்த கிழங்குக்குள்ளே இறங்கட்டும். இப்போ நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு குழம்பு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க விடுங்க. பச்சை வாடையும் போயிடும். இந்த வத்தல் சீரகத்தோட வாசம் இருந்துக்கிட்டு இருக்கும்ல, அந்த ஸ்மெல் போயிடும். ஒரு அடுப்பை கடாயை மூடி வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து குழம்பு நல்லா கொதித்து வந்திருந்தது. கிழங்குல மசாலா ஃபுல்லாக இறங்கி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பராக இருந்தது குழம்பு. நம்ம கருவேப்பிலெல்லாம் முதல்ல போட்டாச்சு. புளிக்குழம்புக்கு மல்லி இலை போடணுன்னு அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கருணக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி பண்ணியாச்சு. கருணக்கிழங்கு புளிக்குழம்பு வந்து மூலம் உள்ளவங்க நல்லா அடிக்கடி வச்சு சாப்பிடுங்க, நல்லது இது. நீங்களும் இந்த குழம்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.